Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம இன்னைக்கு இந்த மழைக்கு ஏதமாக மீன் மிளகு குழம்பு எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். இதில் நம்ம மிளகு சீரகம்லாம் போட்டு செய்கிறதுனால இந்த குளிருக்கும் சரி மழைக்கும் சரி சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கடாய் எடுத்துக்கோங்க. இதில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி வேண்டாங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி சேர்த்துட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து நல்லா இதை செவக்க வதக்கிக்கோங்க. இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம தக்காளி அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 3 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இதை மைய அரைச்சி ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. அதுக்குள்ளே பாருங்கள், நமக்கு வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு. இதில் குழம்பு மிளகாய்த்தூள் 2 டேபிள்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக சேர்த்துருக்கேன். மிதமான சூட்டில் இதை ஒரு 30 செகண்ட் மட்டும் வதக்கிக்கலாம். நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அப்படி இல்லைன்னா வெறும் மிளகாய்த்தூள் தனியாத்தூள் கூட உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி விழுதையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் இதோட எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி தொடர்ந்து வதக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக எண்ணெய் உங்களுக்கு பிரிஞ்சு வரும், திக்காகவும் ஆகிடும். இப்போ நாம் இதில் ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளியை நான் கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 2 கப் அளவுக்கு புளி தண்ணி இருக்குங்க டோட்டலாக. புளியை நல்லா சுடு தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு தட்டை போட்டு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வைங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காவை அரைச்சிக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி சேர்க்க வேண்டாங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 5 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து நீங்கள் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாங்க. இதை தண்ணியை சேர்த்து மைய அரைச்சி ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி எண்ணெய் அழகாக மிதந்து வரணுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. தண்ணியாக தாங்க இந்த குழம்பு கொஞ்சம் இருக்கணும், ரொம்ப திக்காகவும் ஆகிடக்கூடாது. ஓரளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
இப்போ நாம் இதை தட்டை போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கணும். மேலேயும் இந்த மாதிரி எண்ணெய் வந்து மிதந்து வந்திருக்கணும். இந்த சமயத்தில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த மீனை சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் பாறை மீன் சேர்க்குறேன். இந்த குழம்பு பர்டிகுலராக நீங்கள் அந்த காரப்பொடி கிடைக்கும் பார்த்தீங்களா, அது போட்டு செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து தேங்காய் பாறை கிடச்சிது, அதுதான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பை சேர்த்துட்டு நறுக்குன கொத்தமல்லி தலைகளை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் வைங்க. மீனை சேர்த்து ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா மிதந்து வந்திருக்கும். ரொம்ப மீன் சேர்த்த பிறகு கிண்டவும் கூடாதுங்க. அடுப்பை அணைச்சிருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மீன் குழம்பு நமக்கு ரெடி. நீங்கள் இது எந்த மீன் போட்டு செய்யுங்க, டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். முக்கியமாக காரப்பொடி கிடைச்சா அதை வச்சு செய்யுங்க, அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.